என் அன்பான பக்தர்களே, கிறிஸ்து நம்முடன் இருப்பாராக, கர்த்தருடைய வார்த்தைகள் துதிக்கப்படட்டும். நான் அருண் பியஸ் மட்கி. உங்கள் அனைவருக்கும் அன்பான வாழ்த்துக்கள். இன்று அக்டோபர் இரண்டாம். என் அன்பான பக்தர்களே, கிறிஸ்து நம்முடன் இருப்பாராக, கர்த்தருடைய வார்த்தைகள் துதிக்கப்படட்டும். நான் அருண் பியஸ் மட்கி. உங்கள் அனைவருக்கும் அன்பான வாழ்த்துக்கள். இன்று அக்டோபர் இரண்டாம் நாள், இரண்டாயிரத்து இருபத்தைந்தாம் ஆண்டின் பத்தாவது மாதம். இன்று நவராத்திரியின் எட்டாவது நாள். இன்று மகாத்மா காந்தி மற்றும் லால் பகதூர் சாஸ்திரியின் பிறந்த நாள். ஒவ்வொரு ஆண்டும் அக்டோபர் இரண்டாம் தேதி தேசிய விழாக்கள் கொண்டாடப்படுகின்றன. இன்றிரவு, தசராவின் போது, ராவணன் எரிக்கப்படுவான். நான் பைபிளிலிருந்து அவரது ஒரு வசனத்தை பற்றி பேசினேன். இரண்டாம் ஜான் நிருபத்தில், அத்தியாயம் ஒன்று, வசனம் ஆறு இல், அவர் கூறினார், அவருடைய கட்டளைகளின்படி நாம் நடப்பது அன்பு, இது நீங்கள் ஆரம்பத்திலிருந்தே கேட்ட கட்டளை, நீங்கள் கடைபிடிக்க வேண்டிய கட்டளை. உங்கள் அனைவருக்கும் அன்பான வாழ்த்துக்கள். மேலும் எனது யூடியூப் சேனலில் உள்ள பொத்தானை கிளிக் செய்ய மறக்காதீர்கள்.